ஐயா, இப்ப எனக்கு ஒரு ரெண்டு விஷயம் ரொம்ப நேரமாவே டவுட்டு.
சொல்லுங்க.
ஆஹ் இவ்ளோ பொம்மைகள் செஞ்சு வச்சுட்டு இருக்கீங்க, இது எதுக்காக? அது ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு தினுசுல இருக்கு. இது ஒரு டிசைன்ல இருக்கு, இது ஒரு டிசைன்ல இருக்கு, இந்த பொம்மை ஒரு டிசைன்ல இருக்கு, அது மூணு ஒரு மாதிரி இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசுல இருக்கு. இதை ஏன் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னொன்னு, உங்களோட அந்த தலப்பாகைக்கும் இந்த முகத்துல இருக்கிற கட்டுக்கும் என்ன காரணம்?
எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே சுத்தமாக இருந்து பண்ணணும்.
ஓகே.
நம்மளோட மூச்சு காற்று கூட கெட்ட ஒரு இது வரக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னோட குருமார்கள் பூஜை செய்கிற நேரமோ வாக்கு சொல்கிற நேரமோ இப்படி தான் பண்ணணும்னு ஒரு ஆச்சார முறைப்படி என்னோட குருமார்கள் சொல்லி கொடுத்தா தான் செய்ய முடியும்.
எல்லா பூஜைகளும் நீங்க இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்ல இது மட்டும் தான் பண்ணுவீங்களா?
இல்லை, எல்லா பூஜையும் எல்லா பூஜையும்.
எல்லா பூஜைகளுமே இதே மாதிரி தான் பண்ணுவீங்க.
ஏன் அப்படின்னா நம்ம ஒரு நேரம் நல்லா பேசுவோம், ஒரு நேரம் கெட்டதும் பேசுவோம். அது நாக்கு தானே காரணம். அப்படிங்கல அதை மூடி நல்லது மட்டுமே செய்கிற மாதிரி நம்மளோட கெட்ட சொற்களோ இல்லை ஒரு இதோ இதில் படக்கூடாது.
ஓ,
ஆச்சார முறைப்படி பண்ணணும் அப்படின்னா அது இப்படி.
அப்ப மூச்சு காத்து பட்டா கூட இது வந்து அசுத்தமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
கண்டிப்பாக.
ஆ,
நீங்கள் சில கோயிலெல்லாம் பார்த்துருக்குறீங்களா? படையல் போடையில பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஏன் ஒன்றுமே இல்லை, ஒரு ஹோட்டலே போய் பாருங்க, தலைமுடி கீழே விழக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கேப் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
அப்போ நாங்கள் செய்யக்கூடாதா?
ஓ, செய்யக்கூடாதான்னு தெரியல. நீங்க அதை பண்ணிருக்கிறதுக்கு இது எதுவும் காரணம் இருக்கா?
சுத்தமான முறைகள் செய்யணும்னு எங்களோட குருமார்கள் சொல்லியிருக்காங்க.
ஓ,
அதனால அப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி. இப்ப இந்த பொம்மைகள் எல்லாம் இத்தனை வித்தியாசங்கள்ல அடுக்கி வச்சிருக்கிறீங்களே, இது எதுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பொம்மைகளை எதுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க?
கணவன் மனைவி பிரச்சனைக்காண்டி சேர்த்து வைக்கிறதுக்காண்டி ஒரு செட்டு.
ஓகே,
இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரிவு வேலை. ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு தாய்மாமன் பையன் கூட ஓடி போயிடுச்சு.
சரி.
அப்போ அதை நம்ம பிரிக்கிறோம். ஏன்னா கணவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிற கண்டிஷன் நிற்கிறான்.
ம்.
அப்போ அதை நம்ம சரி பண்ணி தான் ஆகணும். குழந்தைகளுக்காண்டி ஒரு பையன் அப்பா கிட்டையும் இன்னொரு பொண்ணு அம்மா கிட்டையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தைகளுக்காண்டி நம்ம சேர்த்துன்னு வைக்கணும்.
ஓ, அப்ப இந்த பிரிக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல முறைக்கு தான் பிரிக்கிறதா சொல்ல வர்றீங்களா?
ஆமாம், இப்போ ஒரு கணவன் மனைவி பிரிச்சா அது பாவம் இல்லையா?
ஆ, அது பாவம் தான்.
இப்போ கள்ள காதலை பிரிச்சா அது தப்பு இல்லைல்ல,
ஓகே
நல்ல காதலை பிரிச்சா தானே தப்பு.
ஓகே.
அது
இதுல இந்த பொம்மையை பார்க்கும் போதே ஏதோ ஒரு பெண்ணு அப்படின்ற ஒரு தோற்றம் தெரியுது. அந்த அங்க இருக்கிற மூணு பொம்மைக்கும் இந்த பொம்மைக்கும் அது ரெண்டத்தையும் பார்த்தா ஒரு ஆணுங்கிற மாதிரி தெரியுது. பட் அந்த கால்களுடைய அமைப்பு கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது. இது ரெண்டுக்கும் எதுவும் வித்தியாசம் இருக்கா? இது என்ன காரணத்துக்காக அது அப்படி அந்த அந்த ஷேப்ல செஞ்சு வச்சிருக்கீங்க கால்?
கண்டிப்பாக இவங்க கேரளாக்காரங்க
இந்த ரெண்டாவது.
இந்த ரெண்டும்.
ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனும் தம்பி சொத்து பிரச்சனை.
ஓ,
தம்பி வந்து அண்ணனோட சொத்தை அபகரிச்சுட்டு அண்ணனை வந்து கொஞ்சம் செய்வன கோளாறு பண்ணி மென்டலாக ஊரை விட்டே விரட்டி அனுப்பிட்டான்.
ஓகே, சரி.
அப்போ வந்து அந்த தம்பி வந்து அண்ணன்கிட்ட இனிமேல் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்ரு சம்ஹார பூஜையில லாக் பண்ணி விட்டு அவருக்கு இனி வேற யாரும் சத்துருக்கள் இருந்தாலும் வேற எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும்
ம் ம். ஓ,
அதை நம்ம நிறைவேற்றி கொடுத்தோம்.
இது ரெண்டுக்கும் கால்களே சாரி அதுல அந்த லாஸ்ட் ஒன்ல காலே தெரியல. காலே வெளியில தெரியல. அத்தனை பொம்மைக்கும் கால் தெரியுது. இதுல காலே தெரியல. அது கால் இல்லையா இல்ல கால் மறைஞ்சிருக்கா?
கால் மறைஞ்சிருக்கு, வேஷ்டி வரும் அதில். இப்போ அதில் இப்போ சென்டர் லைன் வேஷ்டிக்கு நம்ம கரை வருது இல்லைங்களா, அந்த மாதிரி கரை போடுவோம்.
ஓ! ம். எல்லாத்துலயுமே மஞ்சள் மட்டும் தடவுறீங்க. வேற எதுவும் எக்ஸ்ட்ரா வைப்பீங்களா? இல்ல மஞ்சளோட முடிஞ்சது?
அடுத்து வைப்பேன், இல்லை அடுத்து வைப்பேன்.
ஓகே.
இன்னும் முடியலை, நீங்கள் பாதியில் தான் வந்து கேட்டுருக்கீங்க, இன்னும் நிறைய வேலைகள் இருக்கு.
Okay. Okay, okay. ஓ! ஓகே.
வேறு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க.
இது என்ன மாவு வச்சு பண்றீங்க? ஒண்ணு பண்ணாங்கன்னா ஒரே இதா பெருசா பண்ணுவாங்க. நீங்க இப்படி தனித்தனியா பண்ணதுக்கு இத்தனை விளக்கங்கள சொல்லிட்டீங்க. இது வந்து என்ன மாவுல பண்ணுவாங்க?
பச்சரிசி,
பச்சரிசி மாவுல தான்.
பச்சரிசி மாவு
ஓகே. இதெல்லாம் அந்த இப்போ வந்து கணவன் மனைவி சேர்த்து வைக்கிறது ஒண்ணு, கள்ளக்காதல பிரிக்கிறது ஒண்ணு, அண்ணன் தம்பி சொத்து தகராறு, இந்த மாதிரி இத்தனை விஷயங்களை சொல்லிட்டீங்க. இதை நீங்க இந்த பொம்மைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுவீங்க? அதாவது எப்படி ஆக்டிவ் பண்ணுவீங்க இந்த பிரச்சனைய வந்து? இது வந்து கணவன் மனைவி சேரணும், இந்த பொம்மைகளை வச்சு அதை எப்படி ஆக்டிவ் பண்ணுவீங்க?
உள்ளே இருக்கிறாங்க.
ஓகே.
பூஜை நேரத்தில் பாருங்கள், பொறுமையாக இருந்து பாருங்கள்.
ஆ.
யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை, என்னென்ன சரி பண்ணுறேன், என்ன முடியும் முடியும்னு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பண்ணுவாங்க. ஒரு சாத்தன் பிரிக்கிற வேலை பண்ணுவார், ஒரு சாத்தன் வசிய வேலை பண்ணுவார், ஒரு சாத்தன் விரட்டுற வேலை பண்ணுவார். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை.
இப்ப இவங்க இவங்க இவ- பச்சரிசி மாவுல பொம்மை எனக்கு தெரிஞ்சு அப்படிதான். ஓ, ஓகே ஓகே ஓகே.
இப்போ இந்த எந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எந்திரத்தில் வந்து பேர் போடுவேன்.
ஆ. சரி.
பேர் போட்டு ஒவ்வொரு பாவைக்கு அடியில் ஏற்றிடுவேன்.
சரி.
அப்போ பூஜை பண்ணது தெரியும். நீங்கள் பாவை,
இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க இப்போ? பாவை.
ஆண் பாவை பெண் பாவை அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணி
சரி. இந்த பூஜைகளை யார் யாரெல்லாம் பண்ணணும்? யார் யாரெல்லாம் பண்ணலாம்?
கணவன் மனைவி பிரச்சனை இருக்கவங்க பண்ணலாம், வசிய வேலை பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
அண்ணன் தம்பி பிரச்சனைகள் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு, சொத்தை பண்ணுறாரு, தம்பி ஏமாத்துறாரு, இல்லை அண்ணன் ஏமாத்தலாம், அப்போ அதை சரி பண்ணி கொடுக்கணும். அண்ணன் சொல்கிறத தம்பி கேட்குற மாதிரி பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு அப்பா அம்மா சொத்து வந்து ரெண்டு பேருக்கும் பாதி தான். அதில் ஒருத்தன் மட்டும் தைரியமாக இருந்து பண்ணிட்டு ஒருத்தன் ஏமாந்துருவான். அந்த ஏமாந்துறவன் நம்மக்கிட்ட வந்தாலும் அவனுக்கு பண்ணி தானே கொடுக்கணும். இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களோட குழந்தை ஒரு குழந்தைக்கு நல்லதும் ஒரு குழந்தை கெட்டதும் பண்ண மாட்டீங்கல்ல.
கண்டிப்பா.
ஒரு குழந்தை கொஞ்சம் விவரமாக இருக்கும், ஒரு குழந்தை டம்மியாக இருக்கும். அப்போ அந்த கஷ்டப்படுற குழந்தைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி பண்ணுறோம். அப்போ அண்ணன் வந்து அந்த தம்பியை பார்த்த உடனே அமைதியாகிடுவான். சத்திர சம்ஹார பூஜையும் பண்ணலாம். ப்ளஸ் இல்லையா அவங்களோட பேச்சை கேட்டு வசீகரணம், அதாவது எதிர்த்து பேச மாட்டாங்க. இப்போ மாமியார் மருமக சில கோயிலில் தர்காலெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா, பூட்டு போட்டிருப்பாங்க.
ஆமா.
அந்த முறையிலையும் பண்ணலாம், இந்த முறையிலையும் பண்ணலாம். இது ஒரு முறை, அது ஒரு முறை.
இப்போ நீங்க சொல்லும் போதுதான் அண்ணன் தம்பி பிரச்சனை, கள்ளக்காதல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை போக மாமியார் மருமக பிரச்சனை வருது. இதுக்கு இந்த மாதிரி பொம்மையெல்லாம் வச்சு எதுவும் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக யார் வாயினாலும் கட்டலாமே.
கட்டலாமோ? ம்.
நாய் வாயை கட்டுறதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே, நான் கேள்விப்பட்டது இல்லையே. நாய் நாய் வாயும் கட்டுவாங்களா?
அந்த காலத்துல ஒரு நாய் வந்து என்ன கடிக்க வருது அப்படின்னு பண்ணாங்கன்னா அதை கட்டி விட்டுருவாங்க.
ஓகே.
உடனே என்ன பண்ணும், அந்த நாய் வந்து சரியா சாப்பிடாம அமைதியா படுத்து ரெண்டு மூணு நாள்ல பார்த்தீங்கன்னா அப்படி லாக் ஆயிரும். அதை கட்டு உடைக்கிறது சில பேர் கிராமத்துல நீங்க போய் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
ஓ. ம்.
அது நாய்க்கு மட்டும் கிடையாது,
ம்.
மிருகத்துக்கும் கட்டலாம், மனிதனுக்கும் கட்டலாம்.
இப்போ சரி இதெல்லாம் ஓகே. இத ஒரு ஒரு உறவு முறைகளுக்குள்ள வந்துருது.
ஸ்தம்பன பூஜைன்னு சொல்லுவாங்க.
அண்ணன் தம்பி, மாமியார் மா மாமியார் மருமகள், கணவன் மனைவின்னு சொல்லிட்டு உறவு முறைகள்ல வந்துருது. அது தவிர்த்து வெளியில இருந்து வர்ற எதிரிகள் அவங்களுக்குள்ள நமக்கு பிரச்சனை அப்படின்னும் போது அவங்களுக்குமே இதை பண்ணிக்கலாமா?
மாட்டல் பூஜையும் பண்ணலாம், அவங்களோட வாயை கட்டுறக்குள்ள பூஜையும் பண்ணலாம்.
ஆ. ம்.
அதே இப்போ ஒன்றும் இல்லை, நான் எப்போ பார்த்தாலும் இப்போ நான் அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், இல்லை நம்ம எதாவது இருக்கிறோம், உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. சில வெளி இடத்துல வேலை பார்க்குறவங்க இருக்கிறாங்க, உங்களை பார்த்தாலே பிடிக்கல, உங்களை விட்டு எப்படியாவது வந்து உங்கள் நீங்கள் காலி பண்ணி போயிட்டீங்கன்னா உங்கள் இடத்த நான் பிடிக்கலான்னு இருப்பாங்க. சில மேனேஜர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வருவாங்க, சார் எனக்கு வந்து என் மேனேஜர் தொந்தரவு பண்ணுறான், அவனை அந்த இடத்த எனக்கு பிடிக்கணும், அப்போ அவனை அந்த இடத்த விட்டு வெளியே போய் சொல்லுங்க, இல்லைன்னா அந்த மேனேஜர் என்ன ஓயாமல் திட்டிட்டு இருக்கிறான், எனக்கு ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி அவனை லாக் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் கேட்டுருக்காங்க.
ம். ம். இப்போ ஓகே. இது வந்து நல்லதுக்கு பண்றாங்களா?
ம்
கெட்டதுக்கு பண்றாங்களா? இப்போ வந்து ரெண்டு, இப்ப நீங்க சொல்ற விஷயத்துல எனக்கு ரெண்டு கேள்வி வருது. ஆ, நமக்கு தேவை. இப்போ வந்து நான் நல்லபடியா வேலை பார்க்கணும், நான் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா, இப்ப நான் ஒரு மேனேஜர் போஸ்டிங் போகணும்னா ஆல்ரெடி இருக்கிற மேனேஜர் அங்கிருந்து வெளியில போனாதான் நான் இந்த மேனேஜர் போஸ்டிங் போக முடியும்.
கண்டிப்பாக
ஸோ நான் மேனேஜர் போஸ்டிங் போறேன்னா எனக்கு நல்லது. அவன் அங்கிருந்து ஒதுங்குறான் அப்படின்னா அது கெட்டது. இப்போ இது நல்லதா கெட்டதா?
இந்த தொழில் வந்து நல்லதும் பண்ணணும், கெட்டதும் பண்ணணும்.
ஆ.
ஆனால் அதிகமாக வர்றது கெட்டது தான் வரும்.
ம்.
என்னால் முடிஞ்ச அளவு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கெட்டதை அவாய்ட் பண்ண பார்ப்பேன். ஆனால் அதில் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பண்ணி தானே ஆகணும். இப்போ நமக்கு ஒரு பிரியாணி வேணும்னா கோழியை அடித்து கொல்றது இல்லையா, அது கெட்டது தானே,
<laughs> ம்.
உண்மையே பொய்யுங்களா?
கரெக்ட்.
அதனால் சில பேர் வந்து கஷ்டப்படுத்துவாங்க, அப்போ அதை லாக் பண்ணி தான் ஆகணும். நல்லவங்களுக்கு செய்வோம். நம்ம தெய்வங்கள் எல்லாமே நல்லதுக்கு மட்டும்தான் போகும் தோண, கெட்டதாக இருந்தால் அது பின் வாங்கிடும். ஏன்னா நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லி கொடுக்குறதே அப்படி. இப்போ நீங்களே என்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு ஒரு இப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஃபர்ஸ்ட் தெய்வத்தை சொல்கிறதே அது ஒன்று தான். உண்மையான விஷயமா இருந்தால் பண்ணி கொடு, தப்பான விஷயம்னா போகாத, நின்று சொல்லிடுவோம்.
ஓ! அப்போ நீங்க அந்த மாரி விஷயத்துக்கெல்லாம் கடவுள்கிட்ட உத்தரவு வாங்கி அதுக்கப்புறம் தான் பண்ணி குடுப்பீங்க. இப்ப சரியா, தவறா அப்படிங்கிற மாரி.
எந்த தெய்வமா இருந்தாலும் நல்ல விஷயம் தானே சீக்கிரமா வேலை செய்யும்.
ஆ அதான் கேட்கிறேன். ம்.
கெட்ட விஷயம் இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு
ம். ம்.
பிரச்சனை தானே.
கண்டிப்பா.
நம்ம முடிஞ்சளவு நல்லது பண்ணுவோம்.
ம். இன்னும் நீங்க இந்த பொம்மைகள் இன்னும் எத்தன ரெடி பண்ண போறீங்க? எத்தன பொம்மைகள வந்து பூஜைக்கு பயன்படுத்த போறீங்க?
இன்னைக்கு பூஜைக்கு இது போதும்னு நினைக்கிறேன்.
ஆறு பொம்மை இருக்கு. ஆறு இது இன்னைக்கு போதுமானது.
ஒரு விஷயம், ஒரு பிரிவு, ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை.
ம். இல்ல பொதுவாவே இத்தன அ பொம்மைகள் வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு இருக்கா? இல்ல நம்ம பிரச்சனை சொல்லியிருக்காங்க. இப்ப கணவன் மனைவி தான் வந்திருக்காங்கன்னா, அதுக்கான ரெண்டு பொம்மை போதும். இல்ல வேற பிரச்சனைக்கான ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னா, அதுக்கான பொம்மைகள் போதுன்ற கணக்கு இருக்கா?
ஆமாம், போதும் போதும்.
ஆ.
அதாவது வந்து என்னன்னா, கணவன் மனைவி அப்படின்னா கணவன் மனைவிக்கு ஒரு பாவையை போட்டு அதுக்கு மந்திரத்தை போட்டு அதுக்குள்ள மந்திரம் பண்ணி பூஜைகள் போட்டு கர்மங்கள் பண்ணிட்டு அப்படின்னா அந்த கர்மங்கள் முடிஞ்சு.
ம்.
மற்ற பூஜைக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி.
சரி, இன்னும் இதெல்லாம் இன்னும் இருக்கு. இந்த இதெல்லாம் வேட்டி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், வரும். இன்னும் கலர் கொடுக்கணும்,
கண்ணுக்கான குழிகள் எல்லாம் இருக்கு. அப்ப அந்த இடத்துல கண்ணு எதுவும் வைக்கிற மாதிரியான முடியல.
இன்னும் வேலை முடியலை.
ஓகே.
நீங்கள் பாதியில் வந்ததை கேட்டதுனால நான் பண்ணிட்டேன். இன்னும் வேலை முடியலை, நிறைய வேலை இருக்குது.
ஓகே.
இன்னும் கண்ணு வைக்கணும், அதில் கலர் கொடுக்கணும், வேலை கட்டணும்.
இப்ப இனிமேதான் அவங்களுக்கு மேக்கப்லாம் இருக்கு.
சரி, நீங்கள் வந்ததுனால உங்ககிட்ட உங்களை மதிச்சு பேசணும் இல்லையா? என்னடா அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்கறாருன்னா நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் தப்பாக நினைச்சிடக்கூடாது இல்லையா?
ஓகே.